வணக்கம், மாநிலச் செய்திகள், வாசிப்பவர் ஷியாமளா. தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தலில் அறுபத்து நான்கு கோடியே இருபது லட்சம் பேர் வாக்களித்திருப்பது உலக சாதனையாகும் என்று தலைமை தேர்தல் ஆணையர் திரு ராஜீவ்குமார் கூறியுள்ளார். மக்களவைத் தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை தொடர்பான பிஜேபியின் ஆலோசனைக் கூட்டம் இன்று புதுதில்லியில் நடைபெற்றது. வாக்கு எண்ணிக்கை தொடர்பாக எதிர்க்கட்சிகள் விடுத்த கோரிக்கையை தேர்தல் ஆணையம் ஏற்றுக் கொண்டிருப்பது வரவேற்கத்தக்கது என்று காங்கிரஸ் தெரிவித்துள்ளது. தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த இருபத்து நான்கு மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியாவின் ஈஷா சிங் இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். மக்களவைத் தேர்தலில் அறுபத்து நான்கு கோடியே இருபது லட்சம் பேர் வாக்களித்திருப்பது உலக சாதனையாகும் என்று தலைமை தேர்தல் ஆணையர் திரு ராஜீவ்குமார் கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அமெரிக்கா, இங்கிலாந்து, பிரான்ஸ், ஜெர்மனி உள்ளிட்ட ஜி ஏழு நாடுகளின் வாக்காளர்களை விட இது ஒன்றரை மடங்கு அதிகமாகும் என்று கூறினார். இந்த தேர்தலில் முப்பத்தோரு கோடியே இருபது லட்சம் மகளிர் வாக்களித்திருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். இதுவும் உலக சாதனையாகும் என்று அவர் கூறினார். கடந்த ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி தொடங்கி கடந்த ஒன்றாம் தேதி வரை ஏழு கட்டங்களாக நடைபெற்ற இந்த தேர்தல் அமைதியாக நிறைவடைந்ததாகவும் அவர் கூறினார். நாடு முழுவதும் முப்பத்து ஒன்பது வாக்குச்சாவடிகளில் மட்டுமே மறுவாக்குப்பதிவு நடத்தப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார். கடந்த மக்களவைத் தேர்தலில் ஐநூற்று நாற்பது வாக்குச்சாவடிகளில் மறுவாக்குப்பதிவு நடைபெற்றதாகவும் அவர் கூறினார். தேர்தல் பணியில் அறுபத்தெட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட கண்காணிப்பு குழுக்களும் ஒரு கோடியே ஐம்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட அலுவலர்களும் பணியாற்றியதாக அவர் தெரிவித்தார். வாக்குப்பதிவின்போது பெரிய அளவிலான வன்முறை சம்பவங்கள் எதுவும் நடைபெறவில்லை என்றும் அவர் கூறினார். தேர்தல் பறக்கும் படையினரால் பத்தாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான பணம் மற்றும் பரிசுப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார். தேர்தல் நடத்தை நெறிமுறை மீறல் தொடர்பாக நான்கு லட்சத்து ஐம்பத்து ஆறு புகார்கள் சி விஜில் கைபேசி செயலி மூலம் பெறப்பட்டதாக அவர் தெரிவித்தார். இவற்றில் பெரும்பாலானவற்றுக்கு தீர்வு காணப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். இதேபோல் அரசியல் கட்சிகளிடமிருந்து பெறப்பட்ட புகார்களுக்கும் உரிய முறையில் தீர்வு காணப்பட்டிருப்பதாக அவர் தெரிவித்தார். வாக்கு எண்ணிக்கை நாளை சுமூகமாக நடைபெறுவதற்கு விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். நாடு முழுவதும் அமைக்கப்பட்டுள்ள வாக்கு எண்ணும் மையங்களில் மூன்றடுக்கு பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் வாக்கு எண்ணிக்கை நடைமுறை முழுமையாக வீடியோ கேமரா மூலம் கண்காணிக்கப்பட உள்ளதாகவும் அவர் கூறினார். எந்தவொரு சிறு தவறும் ஏற்படா வண்ணம் வாக்கு எண்ணிக்கை நடைபெறுவதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக அவர் தெரிவித்தார். வாக்கு எண்ணிக்கையை நுண்பார்வையாளர்கள் கண்காணிக்க உள்ளதாகவும் திரு ராஜீவ்குமார் கூறினார். மக்களவைத் தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் பிஜேபி தலைவர் திரு ஜே பி நட்டா தலைமையில் இன்று புதுதில்லியில் நடைபெற்றது. பிஜேபியின் மூத்த தலைவர் திரு அமித் ஷா மற்றும் பலர் இதில் பங்கேற்றனர். வாக்கு எண்ணிக்கையின்போது பிஜேபி வேட்பாளர்களுக்கான முகவர்கள் பின்பற்ற வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து இதில் விவாதிக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
வாக்கு எண்ணிக்கை தொடர்பான எதிர்க்கட்சிகளின் கோரிக்கையை தேர்தல் ஆணையம் ஏற்றுக் கொண்டிருப்பது வரவேற்கத்தக்கது என்று காங்கிரஸ் மூத்த தலைவர்களில் ஒருவரான திரு அபிஷேக் மனு சிங்வி கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை தெரிவித்துள்ள அவர், தபால் வாக்குகள் முதலில் எண்ணப்பட வேண்டும் என்ற கோரிக்கை ஏற்கப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணியின் கோரிக்கைகளை கேட்பதற்காக நேரம் ஒதுக்கியதற்கு தேர்தல் ஆணையத்திற்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் திரு அபிஷேக் மனு சிங்வி கூறினார். மக்களவைத் தேர்தலில் பிஜேபி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி நானூறுக்கும் மேற்பட்ட இடங்களில் வெற்றி பெறும் என்று மத்திய அமைச்சர் திரு ராம்தாஸ் அத்வாலே கூறியுள்ளார். செய்தி நிறுவனத்திற்கு அளித்த பேட்டியில் இதனை தெரிவித்த அவர், வளர்ச்சிக்கு மக்கள் ஆதரவளித்துள்ளதாக கூறினார். எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணி இருநூற்று தொன்னூற்று ஐந்து தொகுதிகளில் வெற்றி பெறும் என்று கூறுவதை சுட்டிக்காட்டிய திரு ராம்தாஸ் அத்வாலே, இது தவறானது என்பது தேர்தல் முடிவுகளில் தெரியவரும் என்றார். நாடு முழுவதும் பிஜேபிக்கான மக்கள் ஆதரவு அதிகரித்துள்ளதாக அக்கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரான திரு எல் முருகன் கூறியுள்ளார். இன்று சத்தியமங்கலத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மக்களவைத் தேர்தலில் பிஜேபி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி பெரிய அளவில் வெற்றி பெறவுள்ளதாக நம்பிக்கை தெரிவித்தார். பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு ஆதரவான அலை வீசுவதாகவும் திரு எல் முருகன் கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மக்கள் தீர்ப்பு. நேயர்களே, மக்களவைத் தேர்தல் வாக்கு எண்ணிக்கை குறித்த நிலவரங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ளும் வகையில் ஆகாஷ்வாணியின் மாநில செய்திப் பிரிவு வரும் செவ்வாய்க்கிழமை சிறப்பு கலந்துரையாடல் நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்துள்ளது. மூத்த பத்திரிகையாளர்கள் மற்றும் அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் பங்கேற்கும் இந்த நிகழ்ச்சி காலை ஒன்பது மணி முதல் பிரதான அலைவரிசையில் ஒலிபரப்பாகிறது. இந்த அலைவரிசையில் காலை ஒன்பது மணி தொடங்கி இரவு எட்டு மணி வரை மணிக்கு ஒருமுறை சிறப்பு செய்தி அறிக்கைகளும் இடம்பெறுகின்றன. தேர்தல் முடிவுகளை உடனுக்குடன் துல்லியமாக வழங்கும் இந்த ஒலிபரப்பை கேட்கத் தவறாதீர்கள்.
முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் நூறாவது பிறந்த தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி விடுத்துள்ள செய்தியில், தமிழகம் மற்றும் தமிழக மக்களின் நலனுக்காக அரும்பாடுபட்டவர் கருணாநிதி என்று புகழாரம் சூட்டியுள்ளார். இந்நாளையொட்டி முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் சென்னையில் உள்ள கருணாநிதியின் நினைவிடத்தில் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். கருணாநிதி நூற்றாண்டு சிறப்பு மலரையும் முதலமைச்சர் வெளியிட்டார். இதனைத் தொடர்ந்து செய்தி மக்கள் தொடர்புத்துறை சார்பில் அமைக்கப்பட்டிருந்த சிறப்பு புகைப்பட கண்காட்சி மற்றும் குறும்படத்தையும் திரு மு க ஸ்டாலின் பார்வையிட்டதாக மாநில அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. பெருங்களத்தூர் செங்கல்பட்டு இடையே பறக்கும் சாலை அமைக்கும் திட்டத்தை மத்திய மாநில அரசுகள் கைவிடக்கூடாது என்று பாமக நிறுவனர் மருத்துவர் ச ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சென்னையை தென் மாவட்டங்களுடன் இணைக்கும் ஜி எஸ் டி சாலையில் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் வகையில் இருபத்தி ஏழு கிலோமீட்டர் தூரத்திற்கு அமைக்கவுள்ள இந்த பறக்கும் சாலை திட்டத்தை தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் கைவிட திட்டமிட்டுள்ளதாக வெளியான செய்திகளை சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த வழித்தடத்தில் போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்கு இந்த பறக்கும் சாலை திட்டம்தான் ஒரே தீர்வாக இருக்கும் என்றும் அவர் அதில் குறிப்பிட்டுள்ளார். இதனை கருத்தில் கொண்டு இந்த திட்டம் செயல்படுத்தப்பட வேண்டும் என்றும் இதற்கான செலவினை மத்திய மாநில அரசுகள் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்றும் திரு ராமதாஸ் கேட்டுக் கொண்டுள்ளார். தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த மூன்று நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நீலகிரி மற்றும் கோவை மாவட்டங்களின் மலைப்பகுதிகளிலும், தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை மாவட்டங்களிலும் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை அடுத்த இரண்டு நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்த ஐந்து நாட்களுக்கு குமரி கடல் பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள், தென் தமிழக கடலோர பகுதிகள், கேரள கர்நாடக கடலோர பகுதிகள், வங்கக்கடலின் தென் பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய அந்தமான் கடல் பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் மேற்கண்ட நாட்களில் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
இதற்கிடையே கொடைக்கானல் மலைப்பகுதியில் சில நாட்களாக பெய்த மழை காரணமாக வர்தமான் நதி நீர்த்தேக்கத்திலிருந்து உபரி நீர் வெளியேற்றப்படுவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் வரதமானதி நீர்த்தேக்கமானது அமைந்துள்ளது. கடந்த சில தினங்களாக கொடைக்கானல் மலைப்பகுதியில் பெய்த மழையின் காரணமாக நீர்த்தேக்கத்தின் முழு கொள்ளளவான அறுபத்தேழு அடி வரை நீர் நிரம்பி தற்பொழுது வழிய துவங்கியுள்ளது. நீர்த்தேக்கத்துக்கு வினாடிக்கு நூறு கன அடி தண்ணீரானது வரத்தாக உள்ளது. நீர்த்தேக்கத்திலிருந்து வினாடிக்கு வரக்கூடிய நூறு கன அடி தண்ணீரும் ஆயக்குடி பகுதியில் உள்ள குளங்களுக்கு அப்படியே வெளியேற்றப்பட்டு வருகிறது. நீர்த்தேக்கத்தின் மூலம் இரண்டாயிரம் ஏக்கர் விவசாய நிலங்கள் பாசன வசதி பெறுகின்றன. மேலும் பழனி மற்றும் ஆயக்குடி கிராமத்திற்கு குடிநீர் தேவைக்காகவும் தண்ணீரானது பயன்படுத்தப்பட்டு வருகிறது. திண்டுக்கல் இருந்து ராஜசேகரன் சுப்பிரமணிய பாரதி.
மாவட்டச் செய்திகள். திருச்சி மக்களவைத் தொகுதியில் பதிவான தபால் வாக்குகளை எண்ணுவதற்கென இரண்டு அறைகள் ஒதுக்கப்பட்டுள்ளதாக ஆட்சியர் திரு பிரதீப்குமார் கூறியுள்ளார். கோவையில் வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் மையத்திலிருந்து நூறு மீட்டருக்கு எந்தவொரு கட்சியினரும் பொதுமக்களும் அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்று காவல்துறை தெரிவித்துள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் உள்ள வாக்கு எண்ணும் மையத்தில் ஆட்சியர் திரு ஸ்ரீதர், காவல்துறை கண்காணிப்பாளர் திரு சுந்தரவதனம் ஆகியோர் இன்று ஆய்வு செய்தனர். விருதுநகர் மாவட்டத்தில் வாக்கு எண்ணும் மையங்களின் பாதுகாப்புப் பணியில் எழுநூறுக்கும் மேற்பட்ட காவலர்கள் ஈடுபடுத்தப்படவுள்ளதாக காவல்துறை கண்காணிப்பாளர் திரு ஃபெரோஸ்கான் அப்துல்லா கூறியுள்ளார். விளையாட்டுச் செய்திகள். உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியாவின் ஈஷா சிங் இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். ஜெர்மனியின் மியூனிச்சில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் இருபத்தைந்து மீட்டர் தகுதிச் சுற்றில் பெற்ற கூடுதல் புள்ளிகளின் அடிப்படையில் அவர் இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். மகளிர் பத்து மீட்டர் பிரிவில் ரமிதாவும் இறுதிச் சுற்றுக்கு தகுதி பெற்றுள்ளார். பிரான்சில் நடைபெற்ற சர்வதேச தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் ஜெஸ்ஸி சந்தேஷ் தங்கப்பதக்கம் வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மக்களவைத் தேர்தலில் அறுபத்து நான்கு கோடியே இருபது லட்சம் பேர் வாக்களித்திருப்பது உலக சாதனையாகும் என்று தலைமை தேர்தல் ஆணையர் திரு ராஜீவ்குமார் கூறியுள்ளார். மக்களவைத் தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை தொடர்பான பிஜேபியின் ஆலோசனைக் கூட்டம் இன்று புதுதில்லியில் நடைபெற்றது. வாக்கு எண்ணிக்கை தொடர்பாக எதிர்க்கட்சிகள் விடுத்த கோரிக்கையை தேர்தல் ஆணையம் ஏற்றுக் கொண்டிருப்பது வரவேற்கத்தக்கது என்று காங்கிரஸ் தெரிவித்துள்ளது. தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியாவின் ஈஷா சிங் இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.